Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழ்லையும் திருக்குறளுக்கான வீடியோ. திருக்குறளுக்குன்னு தனியாக பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம் நம்மளோட சேனலில். அதில் உங்களுக்கு எல்லா அதிகாரமும் வரிசையாக இருக்கும். நீங்கள் வந்து பொதுத்தமிழ் இலக்கணம், அதாவது யூனிட் ஒன்லேருந்து செவன் வரைக்கும் இருக்கிற மற்ற எல்லா டாப்பிக்கும் ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்கும். திருக்குறள் மட்டும் ஒரு பிளேலிஸ்ட்டில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் தமிழுக்கு வந்து நாலு பிளேலிஸ்ட் மொத்தம். இந்த ரெண்டு, அது கூட கூடுதல் குறிப்புகள்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். பொதுத்தமிழ் இலக்கணம் ரிவிஷன் சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதாவது யூனிட் ஒன்னுல இருந்து ஒவ்வொரு தலைப்புக்கும் ரிவிஷன் தனியாக கொடுத்துருப்பேன். ஒரு தலைப்புக்கு ஒரு இருபது கொஸ்டின். ஆல்ரெடி அந்த தலைப்பு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஒரு அஞ்சு கொடுத்துருப்பேன். மொத்தம் இந்த இருபத்தஞ்சு பேட்டர்ன் கொஸ்டினும் நீங்கள் ஒரு தலைப்புக்கு ப்ராக்டிஸ் பண்ணும்போது எல்லா மாடலும் அந்த தலைப்புல என்னென்ன மாடல்லாம் கொஸ்டின் கேட்க சான்சஸ் இருக்கோ எல்லாமே அதில் உங்களுக்கு கவர் ஆயிரும். நீங்கள் பிளேலிஸ்ட்ல போய் ஒவ்வொன்றையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ரிவிஷன் வீடியோஸை வந்து சைட் பை சைடு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் எல்லாம் படித்து முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு டைமும் இருக்காது, அதே மாதிரி அது யூஸும் இல்லை. ஒரு டாபிக் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உடனே அதில் இருக்க ரிவிஷனை போய் பாருங்கள். வெறும் இருபது கொஸ்டின் ஒரு இருபது நிமிஷம் தான் இருக்கும். நானே ஆன்சரும் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அதனால நீங்கள் வந்து ஒரு தடவை அந்த ஆன்சரை பார்த்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறதையும் கேட்டீங்கன்னு போது, நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இன்னும் நாலஞ்சு விஷயம் சேர்த்து சொல்லியிருப்பேன். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு இருபது முப்பது இன்ஃபர்மேஷன் அதில் கிடைக்கும். அதனால் சைட் பை சைடு ரிவிஷன் பார்த்துட்டே வாங்க. இதே மாதிரி ஜிகேக்கும் ரிவிஷன் போட்டிருக்கோம். அதில் ஒவ்வொரு லெசனுக்குமே ஐம்பது ஐம்பது கொஸ்டின் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து புறங்கூறாமை அப்படிங்கிறது தான். எல்லோ கலர்ல மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, யூனிட் செவன்ல அந்த அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்து பாருங்க, அருளுடைமை அப்படிங்கிற ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்கு. அப்புறம் திருக்குறள் தொடர்பான மேற்கோள்கள். இது முடிச்சிட்டோம்னா திருக்குறளே ஃபுல்லா கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த அதுக்கு அடுத்து இருக்கிற அறநூல் தொடர்பான செய்திகள் எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது வெறும் அந்த தமிழ் அறிஞர்களும் தொண்டும் மட்டும் தான். கடைசியில இருக்கு இல்லையா அந்த உவே சுவாமிநாத ஐயர், தேப்போ மீனாட்சி சுந்தரத்துல இருந்து அதுக்கு கீழே மட்டும் பார்த்தோம்னா தமிழ் ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிரும். ரொம்ப வேகமாவே தமிழை முடிச்சிருவோம். நீங்க அதனால ரிவிஷனுக்கு ரெடியா இருங்க. ரிவிஷனுக்கு முன்னாடி எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிருக்கணும். திருக்குறளா இருந்தாலும் நான் சொல்லிட்டேன், நீங்க ஒரு வாட்டி வீடியோவை பார்த்துட்டு நீங்க படிக்கணும், அதுதான் யூஸ்ஃபுல். பொதுத்தமிழ் இலக்கணமும் அதே மாதிரி தான். புக்கு எதுவுமே இல்லாமையோ இல்லை இலக்கணம் வந்து இதே இலக்கணம் வந்து ஸ்கூல் புக்கில் இல்லாமையோ நீங்கள் வந்து இங்கே யூடியூப்ல வந்து பார்க்கறது இல்லை. ஸ்கூல் புக்லேயும் இருக்கு. அப்புறம் ஏன் நீங்கள் இங்கே வரணும், ஏன் மெட்டீரியல் எடுக்கணும்? ஸ்கூல் புக் மாதிரியே இதையும் ஒரு மெட்டீரியலை டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி வைக்கிறதுனால எந்த யூஸும் இல்லை. ஒருத்தவங்க அதை நடத்தணும். இது இந்த வகையில தான் சொல்லியிருக்காங்க, இது இப்படி வந்தா இப்படி வரும்னு ஒருத்தர் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுதான் முக்கியம். அதுக்காக தான் நீங்க வர்றீங்க வெளி சோர்ஸுக்கு. இல்லாட்டினா நீங்க யாருக்கிட்டையும் போகாம நீங்களே புக்கை வச்சு படிச்சிருப்பீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க யூடியூப்ல வீடியோவை ஒரு வாட்டி கேளுங்க. அப்பதான் அதுல நான் எப்படி சொல்றோம், இதை எப்படி புரிஞ்சுக்கணும், இதுல இருந்து எப்படியெல்லாம் கேட்பாங்கன்ற ஒரு ஐடியா கிடைக்கும்.
இப்போ டைம் நிறைய இருக்கு. இப்போ ஒரு ஒரு வீடியோவுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷம் அந்த வீடியோவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பிரிண்ட் அவுட்டை வச்சு நீங்க படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. டைம் வேஸ்ட்டே இல்லை. ஏன்னா நீங்க டைரக்டா பிடிஎஃப் எடுத்து அதை நீங்க உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு புரிஞ்சு மனப்பாடம் பண்றதுக்கு ஒன் ஹவர் ஆகும். அதே இது நீங்க வீடியோ ஒரு இருபது நிமிஷம் பார்த்துட்டு நீங்க பிடிஎஃப் போய் பாருங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல அதை படிச்சு முடிச்சிருவீங்க. ஏன்னா ஆல்ரெடி கேட்கும் போதே உங்களுக்கு வந்து மைண்ட்ல நல்லா நின்றும். படிக்கிறத விட கேட்கும்போது பாதி ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அதுலயே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். திரும்ப இருக்க இருபது பர்சன்ட் தான் படிக்க போறீங்க. நீங்க ஒன் ஹவர் நீங்களா படிக்கிறத விட தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்குள்ள நீங்க வீடியோ பார்த்துட்டு படிச்சீங்கன்னா படிச்சிடலாம். அதனால அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் யூஸ்ஃபுல் வேற. நாங்க பிடிஎஃப் கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக எந்த சேனல்லையும் கொடுக்கல. நாங்க மட்டும்தான் தமிழுக்கு பிடிஎஃப் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நீங்க அதை மிஸ்யூஸ் பண்றீங்க. என்ன பண்றீங்கன்னா டைரக்டா போறீங்க, பிடிஎஃப் மட்டும் எடுத்துட்டு எடுத்துட்டு போறீங்க. அதுக்கப்புறம் உங்க இதை நான் ஃபாலோ பண்ண மேடம், நீங்க வந்து பாஸ் பண்ண முடியலைன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது. யாரெல்லாம் இப்ப வரைக்கும் நான் சொல்றேன், என்ன இப்படி சொல்லிட்டீங்களே நெகட்டிவா அப்படின்னு நினைக்காதீங்க. பிடிஎஃப் மட்டும் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ அவங்க பாஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுல நான் சொல்ற பாயிண்ட் எல்லாம் பிடிஎஃப்ல நோட் பண்ணிக்கிட்டு படிக்கிறீங்க பாத்தீங்களா, நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆவீங்க. சரியா? ஏன்னா நாங்க வந்து வேலை இல்லாம இவ்வளவும் உட்காந்து சொல்லிட்டு இருக்கோம். எவ்வளவோ ரெஃபர் பண்ணி உங்களுக்கு பாடம் நடத்தும் போது அதை எக்ஸ்ட்ரா சொல்லி நம்ம லைஃபோட கனெக்ட் பண்ணி சொல்றோம். பட் நீங்க எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு பிடிஎஃப் மட்டும் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிற துரோகம். எல்லா சோர்ஸும் இருந்தும் கண்ணு முன்னாடி இருந்தும் அதை நீங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கீங்க. அதனால இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. நிறைய பேர் அப்படிதான் பண்றீங்க. நான் அதனாலதான் ஜிகேவுக்கு பிடிஎஃப் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிட்டேன். ஜிகேக்கு பிடிஎஃப் கொடுக்கல. நாங்க ஒரு நல்ல எண்ணத்துல அதை பண்ணா நீங்க அதை வந்து மிஸ்யூஸ் பண்றீங்க. அது வந்து உங்களை தப்பா கைட் பண்ற மாதிரி ஆயிரும்னா அதனால நான் வந்து கொடுக்கல. இனிமேல் வந்து அடுத்தடுத்து நீங்க எது பார்த்தாலும் இல்ல இதுக்கு முன்னாடி பிடிஎஃப் மட்டும் எடுத்து வச்சிருந்தா கூட வீடியோவை பார்த்துட்டு படிங்க. அப்ப மட்டும்தான் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால தமிழ்ல ஃபுல் மார்க் வாங்க முடியும். சரி, ஓகே, இந்த வீடியோக்குள்ள போலாம். திருக்குறள். திருக்குறள்ல இந்த என்ன அதிகாரம்னா புறங்கூறாமை அப்படிங்கிற அதிகாரம். இதோட தலைப்பு விளக்கம் என்ன? புறங்கூறாமை அப்படின்னா என்ன அர்த்தம் நம்மளுக்கே தெரியும். காசிப் பேசுறது, ஓகேவா? பக்கத்துல இருக்கவங்க கூட புரணி பேசுறதுன்னு சொல்லுவோம், புறம் பேசுதல்னு சொல்லுவோம். அதுதான். அதை வந்து நம்ம சொல்லக்கூடாது, இந்த மாதிரி பேசுறது தவறு அப்படிங்கிறது தான் இந்த அதிகாரம். புறங்கூறாமை என்றால் பிறரை பற்றி பழி பேசாமல் இருப்பது, மத்தவங்கள பத்தி தப்பா பேசுறது. மத்தவங்கள பத்தி தப்பானா இப்போ ஒருத்தர் கொலை பண்ணியிருக்காங்கன்னா கொலை பண்ணியிருக்காங்கன்னு பேசிதான் ஆகணும், சரியா? அது வந்து உடனே தப்பா பேச நான் யாரை பத்தியும் பேச மாட்டேன் அப்படின்னா இப்ப நியூஸ்ல போடுறது எல்லாமே நியூஸ் எல்லாமே புறம் பேசுதா? ஆஹ் நியூஸ்ல இருக்கவங்க எல்லாமே மத்தவங்கள பத்தி பழி சொல்றாங்க அப்படின்னா, சாதாரணமா ஒருத்தவங்க செஞ்ச விஷயத்த செஞ்சாங்கன்னு சொல்றது தப்பு இல்ல. பழி பேசாமல் இருப்பது. பழினா அவங்க செய்யாம அவங்க பேர்ல அந்த பழிய போடுறது. அவங்க செய்யாத ஒரு விஷயத்தை இவங்க செஞ்சிருக்கலாம், இவங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பழி போடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் புறங்கூறுதல். மற்றும் ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி பொய் பேசுவதை தவிர்ப்பது என்று பொருள்.
ஒருத்தர் இல்லாதப்ப அவரை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லல அவரு. ஏன்னா நம்ம பேசலாம். ஏன்னா நேத்து ஒருத்தவங்களுக்கு ஒண்ணு ஆயிருச்சு, அவங்கள போய் நான் பார்க்க போறேன் அப்படின்னா, அப்படின்னு நேத்து அவங்களுக்கு ஒரு இஷ்யூ ஆயிருச்சு, நான் அவங்க வீட்டுல போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தேன், இல்ல ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்தேன்னு பேசுறதெல்லாம் அவங்க இல்லாதப்ப நீங்க அவங்கள பத்தி பேசிட்டீங்க, அதனால இது புறங்கூறுதல் அப்படியெல்லாம் கிடையாது. அதனாலதான் அவர் தெளிவா கொடுத்திருக்காரு, ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி பொய் பேசுறது, அவங்கள பத்தி பொய் பேசுறதுனாலதான் அவங்க இல்லாதப்ப பேசுறோம். புரியுதா? உண்மைன்னா நம்ம அவங்க முன்னாடியே நேருக்கு நேரா சொல்லியிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி பேசுறது எல்லாமே புறங்கூறுதல்ல வரும். அந்த புறங்கூறுதல் வந்து நம்ம லைஃப்ல இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்ற அதிகாரம் தான் இது. இப்ப இந்த அதிகாரத்துல இருக்க பத்து குறளையும் அதோட விளக்கத்தையும் பார்க்கலாம். குறளும் விளக்கமும். அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறானென்றால் புறங்கூறானென்றல் இனிது. இதோட பொருள் என்ன அப்படின்னா, அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கின்ற சிலர் மற்றவர்களை பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அவர்களுக்கு நல்லது. ஒருத்தர் வந்து அறவழியிலேயே நடக்கல, ஆஹ் அதாவது அறம்னா என்னன்னு நம்ம பார்த்தோம்னா அறன் வலியுறுத்தல்னு ஒரு அதிகாரம். அந்த அறவழியில அதுல சொல்லப்பட்ட நல்ல வழிகள் அறவழிகளை ஒருத்தன் ஃபாலோ பண்ணவே இல்லை, செய்யறதெல்லாம் ஏட்டிக்கு பூட்டி தவறான விஷயங்களா இருந்தாலும் கூட, ஆனா மத்தவங்கள பத்தி புரணி பேசுற புறம் பேசுற பழக்கம் அவன்கிட்ட இல்லாம இருந்தா அதுவே அவனுக்கு நிறைய நன்மைகளை தரும்னு சொல்றாங்க. நீ எந்த கெட்ட பழக்கம் வேண்டாலும் இருக்கட்டும், அது இருக்கக்கூடாதுதான். அப்படியே இருந்துட்டா கூட அட்லீஸ்ட் இந்த புறம் பேசுற பழக்கமாவது இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருப்பாங்க நிறைய பேரு. அவங்க கெட்டவங்களாதான் இருப்பாங்க, ஆனா அடுத்தவங்கள பத்தி பேச மாட்டாங்க. ஆமா நான் அப்படிதான் அப்படின்ட்டு போயிருவாங்க. மத்தவங்கள பத்தி யாருக்கிட்டையும் ஆஹ் பேசிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அது எவ்வளவோ பெஸ்ட்ன்னு சொல்றாரு. ரெண்டாவது குறள் பாருங்க. அறநழியீ அல்லவை செய்தலின் தீதே புற புறநழீஇப் பொய்த்து நகை. இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாக சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பொல்லாங்கு பேசுவது அறவழியை புறக்கணித்து விட்டு அதற்கு மாறான காரியங்களை செய்வதை விட கொடுமையானது. அறவழின்னு ஒரு நல்ல வழி இருக்கும்போது அதுக்கு ஆப்போசிட்டாவே நடந்துகிட்டு இருப்பாங்க இல்லையா ஒரு சில பேரு. நடக்கிறதுனா நடந்து போறது இல்ல, செய்கிறது. நல்ல வழிகள் எவ்வளவோ இருக்கும்போது ஏன் கெட்ட வழிகளவா தேர்ந்தெடுக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அதை விட மோசமானது என்னன்னா, ஒருத்தரை நேர்ல பார்க்கும்போது உன்ன மாதிரி வருமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போன பிறகு அவன் இருக்கானே அவனை மாதிரி மோசமானவன் இல்லை அப்படின்னு பேசுறது. இது உலகத்தை நம்ம எல்லாருமே செய்யற ஒரு விஷயம்தான். ஆனா இது அவ்வளவு ஒரு கேவலமான விஷயம்னு திருவள்ளுவர் சொல்றாரு.
ஏன் அப்படின்னா, நான் ஒருத்தரை பத்தி பேசினேன்னா என்னை பத்தி இன்னொருத்தர் பேசுவார், அப்படிதானே? அப்ப நான் வந்து பேசக்கூடாதுன்னு எப்ப நினைக்கிறேனோ, நம்ம திருந்தினா மட்டும்தான் நம்மளை பத்தி மத்தவங்க பேசுறதும் நிரு நிக்கும். அவங்களும் திருந்துவாங்க இல்லையா? அவங்க அவங்க அதே மாதிரி பேசக்கூடாதுன்னு நினைக்கும் போது நம்மளை பத்தின விஷயங்களும் தவறான விஷயங்களும் வெளியே பரவாது. அப்ப இது மத்தவங்களுக்கு மட்டும் நல்லது கிடையாது, நம்மளுக்கும் நல்லதுதான். மூன்றாவது குறள் பாருங்க. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கத்தரும். அதாவது கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்யாக நடந்து உயிர் வாழ்வதை விட சாவது நன்று. பாருங்க, நம்ம சாதாரணமா ஆமா நான் சொன்னேன் அப்படி அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிடுவோம். யாராவது வந்து நம்மள நீ என்னை பத்தி இப்படி தப்பா சொன்னியாமேன்னு போய் கேட்டா, ஆமா சொன்னேன் அதுக்கு என்ன, நீ மட்டும் பெரிய ஓக்கியமா அப்படின்னு கேட்டு போயிருவாங்க. ஆனா அந்த மாதிரி வாழ்றது பார்க்கும்போது அஹ் உன்னை போல வருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதப்ப வேற மாதிரி பேசுறதுக்கு, இப்படி ஒரு வாழ்க்கை இப்படிலாம் நீ வாழணுமா அப்படின்னு கேட்பாங்க பாத்தியா? அதே தான் அவரும் சொல்றாரு. அப்படியெல்லாம் உயிர் வாழணும்னு அவசியமே இல்லை, அதுக்கு சாவதே மேல்ன்னு சொல்றாரு. பாருங்க, ஒரு சாதாரண விஷயம் நம்ம நினைச்சிட்டு இருக்கத சாகுற அளவுக்கு தவறான விஷயம்னு அவர் சொல்றாரு. நாலாவது குறள், கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். இது ஒரு முக்கியமான குறள், நிறைய இடங்கள்ல இது வரும், புது புக்ல கூட இருக்கு. பாருங்க பொருள், நேருக்கு நேராக ஒருவது குறைகளை கடுமையாக சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின்விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு. இதுல என்ன சொல்றாருன்னா, நேருக்கு நேரா ஒருத்தரை பத்தி திட்டிட்டு கூட போயிடலாமா, ஆனா அவர் இல்லாதப்ப அவரை பத்தி மத்தவங்க கிட்ட நம்ம பேசுறோம் பாருங்களா. ரொம்ப பேரு இந்த அஹ் சொல்லுவாங்க, வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி ஏத்துறான் அப்படின்னு. என்னன்னா நல்லது சொல்ற மாதிரியே சொல்லுவாங்க, வேறவங்கள பத்தி நல்லது சொல்ற மாதிரியே சொல்லுவாங்க. ஆனா அங்க அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தோம்னா தெரியும், எல்லாமே அவங்கள பத்தி தப்பா சொல்லியிருப்பாங்க. புரியுதா? அது மாதிரி ச- நாசூக்கா பேசி, ஆனா அது ஒரு பொ- அப்படி புரணி பேசுறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நேருக்கு நேரா கோவமா நீ அப்படிதான்டா அப்படின்னு திட்டிட்டு போறவங்கள கூட நம்பிரலாம், அப்படி கூட இருந்துரலாம். ஆனா அவங்க இல்லாதப்ப ஆஹ் பின்னாடி இருந்து அவங்கள பத்தி குறை சொல்றது இருக்கு பாத்தியா, அது வந்து ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்றாரு. அஞ்சாவது குறள், அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். பொருள் வந்து என்ன அப்படின்னா, ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமைத்தன்மையை கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதன் என்பதை எளிதில் தெரிந்து கொள்ளலாம்.
நம்ம நிறைய இடத்துல இதை ஃபீல் பண்ணியிருப்போம். நம்ம ஒருத்தர்கிட்ட வேற ஒருத்தரை பத்தி புரணி பேசியிருப்போம், இவங்க இப்படி அவங்க அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே நினைச்சு பாருங்க, அதை கேட்கிறவங்க என்ன நினைப்பாங்க? இப்படி அவங்கள பத்தி இவ்வளோ மோசமா சொல்றாளே, அப்ப இவ எவ்வளவு மோசமானவளா இருப்பா அப்படின்னு யோசிப்பாங்க தானே? கண்டிப்பா யோசிப்பாங்க. இப்ப நான் இன்னொருத்தரை பத்தி அஹ் வந்து அவங்களும் காசிப் கேஸ் கேட்கறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அதனால நான் போய் எல்லார பத்தியும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனா அவங்க ஃபைனலா மத்தவங்கள நம்ம யாரெல்லாம் பத்தி நான் வந்து புரணி பேசினனோ அவங்கள தப்பா நினைக்கிறாங்களோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் என்ன தப்பா நினைப்பாங்க. அவ மோசமானவப்பா, இந்த தெருவுல இருக்க எல்லார பத்தியும் வந்து என்கிட்ட புரணி பேசுவா அப்படின்னுவாங்க. நான் வந்த உடனே ஒரு விஷயத்த பேச பயப்படுவேன். ஐயோ அவன் வரா, அஹ் பேச்ச நிறுத்திக்கோங்க, அவ ஊருக்கிட்டே போய் தம்பட்டை அடிச்சிருவான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த புரணி பேசுற அந்த சின்ன தன்மையே நம்ம நல்ல வழியில போறவங்க கிடையாது, நம்மளுக்கு நல்ல குணம் இல்லைன்றத மத்தவங்களுக்கு காட்டி கொடுத்துருது. அதான் சொல்றாங்க. ஒருத்தரை பத்தி அஹ் நீ இந்த சொல்லுவாங்க, கை விரல்ல ஒரு விரல நீட்டி ஒருத்தனை குறை சொல்ல நீ கையை நீட்டினா ஆட்காட்டி விரல நீட்டி தானே அவன் தான் அப்படின்னு குறை சொல்லுவோம். நீட்டும் போது மிச்சம் இருக்கிற மூணு விரலும் நம்மளை நோக்கி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நீ ஒருத்தரை குறை சொன்னா மூணு பேர் ஒன்ன குறை சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி. அதுதான் நான் போய் மத்தவங்ககிட்ட சொல்லும் போது அவங்க என்ன நல்லவங்கன்னு சொல்லுவாங்களா? நான் யார சொன்னனோ அவங்களுக்கும் கெட்டவங்களாகிறேன், யாருக்கிட்ட சொல்றேனோ அவங்க கிட்டயும் கெட்டவங்கிறாங்களே. இதனால நம்மளுக்கு என்ன பயன்? ஏன் அதை பேசணும்? ஓகே, அடுத்த குறள் பாருங்க. பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். இதோட பொருள் என்ன அப்படின்னா, பிறர் மீது ஒருவன் புறங்கூறி திரிகிறான் என்றால் அவனது பழிச் செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளை அவன் மீது கூற நேரிடும். இதுக்கு என்ன அர்த்தம்? இப்ப ஒருத்தன் வந்து அஹ் மத்த எல்லாரையும் பத்தியும் புறம் சொல்லிக்கிட்டே இருக்கான். தேடி யாரை பார்த்தாலும் புறம் சொல்லிக்கிட்டே இருக்கான்னா என்ன ஆகும்னா, மத்தவங்களும் அவனோட பழி செயல்களை அவனோட தவறுகளை ஆராய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா திரும்ப அவனை பத்தி சொல்லணும் இல்லையா? அப்பதானே அவனுக்கு அவனோட தப்பு தெரியும். தான் பண்ற தவறு தெரியணும்னா அவனோட பழிச்சொல்களை நம்ம எப்படி மத்தவங்கள வந்து அவன் என்ன பண்றான் அப்படின்னு உத்து பார்த்து நம்ம அவங்க செய்யற தவறுகளை போய் மத்தவங்க கூட சொல்றோம் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவனோட பழி செயல்களையும் மத்தவங்க ஆராய ஆரம்பிக்கிறாங்க. அவன் மேலையும் பழி விழுக ஆரம்பிக்குது. இது தேவையா? நான் என் முன்னாடி பண்றது பின்னாடி எனக்கு இன்னொருத்தன் யாரோ பண்றான். நான் ஒருத்தனை முதுகுல குத்துறேன்னா எனக்கு பின்னாடி இருந்து ஒருத்தன் முதுகுல குத்துறான். அப்போ இந்த விஷயத்த நம்ம செய்யறது எவ்வளவு தவறானதுன்னு சொல்றாரு. நீ ஒருத்தரை குற்றம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சன்னா மத்த எல்லாரும் உன்கிட்ட இருக்க குற்றத்தை கண்டுபிடிக்க நினைப்பாங்க இல்லையா? அதனால அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது. பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இதோட பொருள், இனிமையாக பழகி நட்புறவை தொடர தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள்.
இந்த மாதிரி நல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து நல்ல பாசமா, அன்பா, சந்தோஷத்தோட, புன்னகையோட பழகி நட்புறவு செய்யணும். அப்படி இல்லாம இந்த மாதிரி ஃப்ரெண்டு கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி பேசுது, அங்கிட்டு போய் ஃப்ரெண்டையே வந்து மத்தவங்க கிட்ட வந்து அ ஏ அவ இப்படி சொன்னா தெரியுமா? இப்படி சொன்னா தெரியுமான்னு சொல்லி சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நல்ல நட்பே கெட்டு போயிரும்னு சொல்றாரு. ஒரு நல்ல நட்பு உறவை வந்து தொடர தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஃப்ரெண்டை பத்தியே மத்தவங்ககிட்ட வந்து தப்பு சொல்லி அந்த நட்பை கெடுத்துக்கிருவாங்க தானாவே அப்படின்னு சொல்றாரு. எட்டாவது குறள், துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் என்னை கொல் ஏதிலார் மாட்டு. துண்ணியர், இதுல வந்து துண்ணியர், இது ஏற்க ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை நம்ம பார்த்திருக்கோம். துண்ணியர் அப்படிங்கிறது யாருன்னா நெருங்கி பழகியவர்கள். அப்படி நெருங்கி பழகுனவங்க குறையை கூட புறம்பேசி தூற்றுகிற குணமுடையவர்கள். அப்படி பழகாத அயலாரை பற்றி என்னதான் பேச மாட்டார்கள். அதுதான் இதோடது. ஏதிலார் அப்படின்னா அயலவர்கள், மத்தவங்க கூட. நம்ம இது நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருப்போம் நம்மளே ஃப்ரெண்ட்ஸ்குள்ள. ஓ அவனா, நம்ம அவன் கூட இருக்க ஃப்ரெண்டவே மத்தவங்ககிட்ட வந்து அஹ் மோசமா பேசுவான், அப்புறம் மத்தவங்கள மட்டும் விட்டு வைப்பானா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இது. கூட பழகுனவங்க, நெருங்கி பழகுனவங்கள பத்தியே தவறா வெளியே சொல்றவங்க யாருன்னே தெரியாத ஒருத்தரை பத்தி அவங்க சொல்லாம இருப்பாங்களா அப்படிங்கறதுதான் இதோட. நெக்ஸ்ட் ஒன்பதாவது குறள், அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஒருவர் நேரில் இல்லாத போது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனை சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்கிறது. அதாவது ஒருத்தன் வந்து நேர்ல இல்லாம அவங்கள பழிச்சொல் சொல்றவங்கள தான் புறங்கூறுறவங்கன்னு சொல்றோம். அந்த மாதிரி எப்ப பாரு புறம் பேசியே வாழ்ந்து இறந்தும் போறான்னு வச்சுக்கோங்க ஒருத்தன். அவனை தூக்கிட்டு போறது கூட ஒரு பெரிய நம்மளுக்கு கஷ்டம் நினைக்கல, நல்ல ஒரு என்ன செயல்னு சொல்லுவாங்க, நம்மளுக்கு வந்து இது பண்றது கூட புண்ணியம்தான் அப்படின்னு நினைக்குதான் நிலைமை. இப்படி ஒருத்தன் இந்த பூமியில இருந்தா என்ன, இவனை தூக்கிட்டு போய் புதைக்கிறது எவ்வளவோ பெஸ்ட் அப்படின்ட்டு அவன் உடம்ப தூக்கிட்டு போகும்போது கூட இவனை சுமக்கிறது கூட நம்மளுக்கு அறம் தான், ஒரு புண்ணியம்தான், இவன் இல்லாட்டினா மத்தவங்க நிம்மதியா இருப்பாங்க அப்படின்னு நினைக்குமா நிலம். ஓகே, பத்தாவது குறள், கடைசி குறள், ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு குறள். இதுல பாருங்க, அந்த ஏதிலார்னா மற்றவர்கள், அயலவர்கள் அப்படின்னு பாத்துக்கலாம். இதோட பொருள் நல்லா நீங்க டீப்பா ஃபீல் பண்ணி பாருங்க, உங்களுக்கே தெரியும். பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களே ஆனால் புறங்கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும்.
அதாவது மத்தவங்கள குற்றம் சொல்றதுக்காக எவ்வளவு தூரம் அவங்கள மைன்யூட்டா நம்ம நோட் பண்றோம், எவ்வளவு விஷயங்களை வந்து அவங்கள தோண்டி எடுத்து நீ இதை பண்ண இதை பண்ணன்னு சொல்றோம் இல்லையா? நீ இப்படி பண்ணியிருக்க, நீ அப்படி பண்ணியிருக்கன்னு ஆயிரம் சொல்லுவோம். ஆனா நம்ம ஏதாவது ஒரு குற்றம் பண்ணோம்னா அதை மறைக்க தான் பார்ப்போம், அதுக்கு ரீசன் தான் சொல்ல பார்ப்போம். அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, மத்தவங்க செய்யற குற்றத்தை எந்த அளவுக்கு நீ உத்து பாக்குற, அதே மாதிரி உன்னோட குற்றத்தையும் நீ உணர்ந்து என்னைக்காவது உட்காந்து நான் செஞ்சது இது தப்பா, இதை ஏன் பண்ணேன், உண்மையிலேயே இது தப்பு தானே, நான் இதை பண்ணியிருக்க கூடாதுல்லன்னு நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோமா? அதெல்லாம் இல்லை. அந்த இடத்துல நான் செஞ்சது சரிதான்னு ஆர்கியூ பண்ணிட்டு நம்ம அந்த இடத்த விட்டு ஓடிடுவோம். அதுக்கப்புறம் அதை பத்தி யோசிக்கவும் மாட்டோம். அப்ப அவர் என்ன சொல்றாரு, மத்தவங்க குற்றத்தை எவ்வளவு அலசி ஆராயிற, அதே மாதிரி நீ செய்யற குற்றத்தையும் நீ அலசி ஆராய்ஞ்சு உன் வாழ்க்கையை மாத்திக்கிட்டா இந்த புறம் சொல்ற பழக்கமும் உன்னை விட்டு போயிரும், உன் வாழ்க்கையில நிம்மதியும் இருக்கும். வீட்டிலேயே ஹஸ்பண்ட் ஒய்ஃபையும் ஒய்ஃப் ஹஸ்பண்டையும் மாத்தி மாத்தி வந்து நம்ம ஆம், கோவப்படுவோம். நீ தான் ரீசன், நீ தான் ரீசன் சொல்லுவோமே தவிர அந்த இடத்துல நம்ம இருந்து அதை ஃபீல் பண்ண நம்ம இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்போம். அ- அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் இதே தவற நம்ம செய்யும்போது ஆமா உண்மைதான், நான் அந்த த- அன்னைக்கு நம்ம என்னம்மா சொல்லுவோம், ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் அந்த தவற நம்ம வீட்டுக்காரர் பண்ணியிருக்காருன்னா அன்னைக்கு ஒரு பெரிய சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க. திரும்ப நம்ம அந்த தவறை பண்ணும்போது உண்மைதாங்க, நீங்க இதை பண்ணும்போது நான் கோவப்பட்டேன், இப்பதான் எனக்கு தெரியுது, நீங்க அன்னைக்கு பண்ணது வந்து உங்களை அறியாம தான் பண்ணிட்டீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு அந்த பிரச்சனையும் சரியாயிரும். அடுத்து அந்த இதை நம்ம செய்யவும் மாட்டோம். ஆனா நம்ம என்னம்மா செய்வோம், நீ அன்னைக்கு பண்ணேல்ல, அன்னைக்கு மட்டும் சரின்னு சொன்னேல்ல, அதே மாதிரி இன்னைக்கு நான் பண்ணியிருக்கேன், நான் செஞ்சதும் சரிதான் அப்படின்னு ஆர்கியூ பண்ணுவோம். சரியா? நீ பண்ணேல அது மாதிரி நானும் பண்ணேன், அதுக்கு இது சரியா போச்சுன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பண்ணாம மத்தவங்க குற்றம் மாதிரி நம்ம குற்றத்தையும் நம்ம உணர்ந்தாலே பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் பாருங்க, தேர்வு நோக்கில் இந்த அதிகாரத்துல இருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்க சான்சஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி தவறாக பேசுவதை திருவள்ளுவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். புறங்கூறாமை அப்படின்னு டக்குன்னு நீங்க போட்டுறக்கூடாது. நம்ம அதிகாரம் அதுதானே, புறங்கூறாமைன்னு. புறங்கூறாம இருக்கிறது தான் மத்தவங்கள பத்தி பேசுறதா? இல்ல, ஆக்சுவலா புறங்கூறுதல் தான் வந்து இதுக்கு ஆன்சர். ஒருவர் இல்லாத போது அவரை பற்றி தவறாக பேசுறதுக்கு என்ன பேரு? புறங்கூறுதல். அப்படி புறங்கூறுதல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்றதுனாலதான் இந்த அதிகாரத்துக்கு புறங்கூறாமைன்ற அதிகாரம். ஆனா இந்த இடத்துல இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் புறங்கூறுதல் தான். உங்களுக்கு டிஃபரன்ஸ் புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வரும் திருக்குறளை நிறைவு செய்க. பிறன்பழி கூறுவான் டா சொல்லும் திறன் தெரிந்து கூறப்படும்.
மத்தவங்க மேல பழி போடுறதுக்கு முன்னாடி தன் பழி போட்டா என்ன ஆகும்? தன்னோட பழியும் மத்தவங்க ஆராய்ச்சி பண்ணி தான் என்ன பண்றோம் தப்பு பண்றோம்ன்றதையும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், நட்பு கெடும் அளவிற்கு புறம் கூறுபவர்களை விட்டு டேஸ் விலகி விடுவார்கள் என திருக்குறள் குறிப்பிடுகிறது. யாரு விலகிடுவாங்க? நட்பு கெடும் அளவுக்குன்னா நட்பு கெடும் அளவுக்குன்னா நண்பர்கள். மத்தவங்க நட்பு கெடுற அளவுக்கு புறம் பேசிக்கிட்டே இருக்கிறவங்க ஒருத்தவங்களுக்கு நல்ல நண்பர்கள் அவங்கள விட்டு விலகிடுவாங்க. ஏதிலார் என்னும் சொல்லின் பொருள் யாரு? யாது? ஏதிலார் அப்படின்னா அயலவர், மற்றவர்கள், அந்நியர் அப்படின்னு சொல்லலாம், அயலவர்னு சொல்லலாம். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. திருக்குறளில் புறங்கூறாமை என்னும் அதிகாரம் இடம்பெற்றிருப்பது. இந்த கொஸ்டினை பார்த்தோன்னே ஷாக் ஆவீங்க, ஐயோ என்ன மேடம் இதெல்லாம் நீங்க கொடுக்கலையே அப்படின்னு. ஆக்சுவலா என்னன்னா இன்னும் ஒரு அதிகாரம் தானே இருக்கு அருளுடைமை. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மேற்கோள்கள்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. இந்த திருக்குறள் சம்பந்தமா என்னென்ன மேற்கோள்கள் இருக்குன்றத ஒரே வீடியோல கொடுத்துருவேன். அதுக்கு அடுத்து நான் இந்த இருபது அதிகாரத்துக்கும் உங்களுக்கு ஒரு டேப்லர் காலம் மாதிரி போட்டு கொடுத்துட்றேன். எந்தெந்த அதிகாரம் எந்த அறத்துப்பாலா, பொருள்பாலா, இன்பத்துப்பாலா எதுல வருது, அதுலயும் எந்த இயல்ல வருது, எத்தனாவது இயலா வருது, எத்தனாவது அதிகாரமா வருதுன்றதையும் உங்களுக்கு வந்து நான் தெளிவா மென்ஷன் பண்ணி கொடுத்துருவேன். இருபது அதிகாரத்துக்குமே பயப்படாதீங்க. கூடிய சீக்கிரத்துல இன்னும் ஒரு ரெண்டு தான் இருக்கு. அந்த வீடியோ முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு மொத்தமா கொடுத்துட்றேன். இப்போ இந்த அந்த மாதிரி இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரும் அப்படிங்கிறதுக்கு தான் சாம்பிளா அந்த கொஸ்டினை கொடுத்துருக்கேன். திருக்குறளில் புறங்கூறாமை என்னும் அதிகாரம் இடம்பெற்றிருப்பது அறத்துப்பால், இல்லறவியல், இயல் பத்தொன்பது, இவை அனைத்தும். இவை அனைத்தும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அறத்துப்பால்ல இல்லறவியல் அப்படிங்கிற ஒரு இயல்ல பத்தொன்பதாவது இயலா இது இருக்கு. அதனால இது எல்லாமே சரியானதுதான். ஓகே, இதோட இந்த புறங்கூறாமை அப்படிங்கிற அதிகாரம் முடிஞ்சதுப்பா. நான் சொன்ன மாதிரி திருக்குறளை ஃபுல்லா மனப்பாடம் பண்ணுங்க. அதே மாதிரி ஒன்ஸ் வீடியோ பார்த்துட்டு நீங்க பாடத்தை படிங்க. பாருங்க, இருபது இருபத்தி மூணு நிமிஷம். இதில் நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்ல பேசுனதுலேயே அஞ்சு நிமிஷம் போயிருக்கும். மற்றபடி லெசன் வந்து உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் தான். அதனால ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்க படிங்க, ஃபுல் மார்க் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா. ஓகே, திரும்ப அடுத்த அதிகாரத்துல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.